ஏழு மணி ஆயிட்டு சீக்கிரம் ஸ்கூலுக்கு போகணும். எவ்வளாச்சும் வந்தாலும் வேணா துணைக்கு கூட்டு போலான்னு பார்த்தா ஒரு நாதியும் காணோம். இன்னைக்கு வேற சுதந்திர தினம், எட்டு மணிக்கெல்லாம் கொடி ஏத்திடுவாவே. காலையிலே போன நாய்க்கு தான் முட்டாயி இல்லை லட்டு ஏதாச்சும் கிடைக்கும். ஒருத்தையும் துணைக்கு இல்லையே, எல்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும். நம்ம மட்டும் பெரிய ஆளா போய் நின்னா அங்க வேற ஒரு மாதிரி இருக்கும். எவ்வளாச்சும் வந்தாலும் நல்லா கூப்பிட்டுட்டு போய் முட்டாயாச்சும் வாங்கி தின்னுட்டு வரலாம். என்ன பண்ண, ஒருத்தையும் கண்ணுல கிடைக்க மாட்டேங்காள். வந்து ஒத்தரசம் வந்தா கூட கூப்பிட்டு போகலாம். ஒருத்தையெல்லாம் கண்ணுல கிடைக்க மாட்டேங்காள். இப்ப பேசாம நம்மளே போக வேண்டியதான். எவ்வளாச்சும் தெருவில் நிற்கலான்னு பார்த்துட்டு அப்படியே லைட்டா காதுல சொல்லிட்டு அப்படியே கூட்டு போக வேண்டியதுதான். ஒருவேளை இன்னைக்கு சுதந்திர தினங்கிறதையே மறந்துட்டாளுவளோ. ஆமா, இவ்வளவுக்கு எங்க ஞாபகம் இருக்க போகுது. நம்மளே சரி முட்டாய் கிடைக்கும்ட்டு ஒவ்வொரு நாளையா ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு சரி சுதந்திர தினம் வந்துட்டு போய் முட்டாய் திம்போன்னு நம்ம ஞாபகம் வச்சு கிடக்கும். இவ்வளவுக்கு மறந்துருக்கோம் போல. சரி நம்மளா போய் சொல்லுவோம். இந்த பக்கத்து ஊர் ஸ்கூல்ல கூட லட்டு கொடுக்காவ, நம்ம ஊர் ஸ்கூல்ல தான் ஒரே முட்டாயே கொடுக்காவ. பேசாம இன்னைக்கு பக்கத்து ஊர் ஸ்கூலுக்கு போயிட வேண்டியதுதான். அங்க போனா கூட நல்ல பெரிய லட்டா நல்ல ஆரஞ்சு கலர்ல கொடுப்பாவே. ம் இவ்வளவு கூப்பிட்டு பார்ப்போம். எவ வராலும் அவளை கூப்பிட்டு போக வேண்டியதுதான்.
செல்லத்தாய்க்கோ இன்னைக்கு சுதந்திர தினம்ல, போய் நம்ம ஸ்கூல்ல கொடியேத்துவாக்கோ, பார்க்க போவோமாக்கோ? ஏடி நானும் அதாண்டி நினைச்சேன், போவோம்டி. இந்த சின்ன பொண்ணு எழுத முடியுமா எல்லாரையும் கூட்டு போவோம். ஆமாக்கோ, எட்டு மணிக்கு கொடியேத்திடுவோம்னு நினைக்கோ, வாங்க போவோம். சரிடி.
என்ன இவ்வளவு ரெண்டு ஜோடி போட்டு எங்க போறாளுவே? ஏ செல்லத்தாய்க்கோ, எக்கோ
ஏ சின்ன பொண்ணு ஒன்னதான் நினைச்சிட்டு இருந்தோம், ஒன்னதான் கூப்பிடணும்ட்டு போயிட்டு இருந்தோம், அதுக்குள்ள வந்துட்டியா?
என்னக்கோ என்ன விஷயம்க்கோ?
ஏ சின்ன பொண்ணு இன்னைக்கு சுதந்திர தினம்ல, அதான் நம்ம ஸ்கூல்ல கொடியேத்துவோம்ல, சரி அதான் உன்னையும் கூட்டு போலாம் அப்படின்ட்டு தேடி நடந்தோம்.
ஏ உத்தரசா, நாங்க கூட நீங்கெல்லாம் இன்னைக்கு சுதந்திர தினம்னு மறந்துட்டீங்களோன்னு நினைச்சேன்டி. ஆமாடி, அதாண்டி நானும் அவசர அவசரமா உங்க வீட்டுக்கு வந்தேன். எட்டு மணி ஆக போது, சீக்கிரம் வாங்கடி கொடியேத்துறதுக்கு போவோம்.
சரிடி வா போவோம். போற வழியில இருந்து இழுவையும் முடியுமாவே அப்படி கூட்டு போவோம்.
எக்கோ நம்ம ஊர் ஸ்கூலுக்கு போக வேண்டாக்கோ. நம்ம ஊர் ஸ்கூலுக்கு போனா ஒரே அந்த ஒரு ரூபா முட்டாயே தான் தருவாவே. நான் பக்கத்தூர் ஸ்கூலுக்கு போவோம்க்கோ. போன தட்டி நல்லா ஆரஞ்சு கலர்ல லட்டு எல்லாம் கொடுத்துருக்காவக்கோ. இந்த தட்டி எப்படி லட்டு தான் தருவாவே. வாங்கக்கோ, நம்ம பக்கத்தூர் ஸ்கூல்ல போய் கொடியேத்திட்டு நம்ம லட்டு வாங்கி தின்னுட்டு வருவோம்.
என்னடி லூசு தனமா பேசிட்டு கிடக்கா? இங்க நம்ம ஊர் ஸ்கூல்ல கொடியேத்துறாவ, அதை விட்டுட்டு பக்கத்தூர் ஸ்கூலுக்கு போகணுமா? ஐயோ பக்கத்தூர் ஸ்கூலுக்குலாம் நான் வரலடி. அங்க உள்ளதெல்லாம் என்ன நினைப்பாவே, ஏதோ லட்டுக்காண்டி வந்த மாதிரி நினைப்பாவே. நம்ம சரி கொடியேத்துறத பார்க்க போலான்ட்டு தான் நாங்களே போயிட்டு இருக்கோம். நீ என்ன லட்டு சாக்லேட்டுன்னு பேசிட்டு கிடக்கா?
என்னக்கா இப்படி சொல்றியே? லட்டு கொடுக்காவங்க இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விசேஷத்துல லட்டு ஏதாவது தந்தா வாங்கி தின்னுட்டு வர வேண்டியதுதான். வேற என்ன, வேற எங்க சாக்லேட் தானக்கா தரவங்க. போக வேண்டாக்கா, அந்த ஸ்கூலுக்கு போவோம்.
ஏ சின்ன பொண்ணு என்னடி சொல்ற? உண்மையாவே பக்கத்தூர் ஸ்கூல்ல லட்டாவா கொடுக்காவே?
ஆமாடி, போன வருஷம் லட்டு தான் கொடுத்தாவ. எங்க நெட்டமாமெல்லாம் போய் வாங்கி தின்னுட்டு வந்திருக்காரு. நம்ம தான் போன வருஷமும் தெரியாம நம்ம ஊர் ஸ்கூலுக்கே போயிட்டு முட்டாய் வாங்கி தின்னுட்டு வந்திருக்கோம்.
அப்படியாடி, சரிடி அப்ப போவோண்டி.
சரி உத்தரசா.
ஏ உத்தரவு அவனுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையாடி? அவதான் அறிவு கிட்டத்தனமா நம்ம ஊர் ஸ்கூல்ல விட்டு அடுத்த ஊருக்கு போவாங்க, நீ அதுக்கு சரி சரி தலையாடி கிடக்கா. ஒழுங்கா வாங்க நம்ம ஊர் ஸ்கூலுக்கு போவோம். என்னக்கா நீங்க இப்படி சொல்றியே? பக்கத்து ஊர்ல லட்டு தராவன்னு சின்ன பொண்ணு சொல்றா, நம்ம அங்க போவோங்கோ. எடு செருப்ப நாயே, ஒழுங்கா ஏன் பின்னாடி நம்ம ஊர் ஸ்கூலுக்கு வாங்க.
ஏ உத்தரசா, அந்த செல்லத்தாய்க்கு கேட்க மாட்டாவோ போல. வேற நம்ம அந்த ஊர் ஸ்கூலுக்கு போனா வேற அதுக்கும் கோவப்படுவோம். வா போவோம். சரி, நம்மளுக்கு இன்னைக்கு தலையில எழுதி வச்சிருக்கிறது அந்த முட்டாய் தான். சுதந்திர தினத்தை கொண்டாடிட்டு அப்படியே முட்டாய் வாங்கி தின்னுட்டு வருவோம். சரிடி, முட்டாய் ஒரு நாலஞ்சு முட்டாய் எடுத்துக்கிடுவோம் சரியா?
எங்க சின்ன பொண்ணு அங்க ஸ்கூல் பிள்ளையில தான் முட்டாய் கொடுக்கும். அந்த பிள்ளைல பேரு ரெண்டு முட்டாய் எடுத்தாலே கோவப்படும், ஒரு முட்டாய் தான் கொடுக்கும். இதுல எங்கடி நம்ம எடுக்கிறது?
ஏ ஒத்தரசா கவலையே படாதடி, இன்னைக்கு முட்டாய் தட்டு நான் தூக்கிடுறேன். தூக்கிட்டு நம்ம அவ்வளவு முட்டாயும் எடுத்துட்டு ஸ்கூல் பிள்ளைகளுக்குலாம் ஒவ்வொரு முட்டாய் கொடுத்துருவோம், சரியா?
அப்படியே சின்ன பொண்ணு. சரி சின்ன பொண்ணு, கொடி ஏத்தனோட கரெக்டா முட்டாய் தட்டை எடுத்துரு சரியா?
சரிடி.
ஏடி அங்க என்னடி குசு குசுன்னு பேசிட்டு இருக்கியே? வாங்கடி சீக்கிரம் வாங்க, ஏழரை ஆயிட்டு.
இந்த வரோம் கோ வரோம்.
ஏ இழுவே இழுவே, ஏ ஒத்தரசா என்னடி?
ஆமா மேடம் வீட்டுக்குள்ளேயே நின்னுட்டு தான் பேசுவோம், வெளியே வாடி.
என்ன அவ்வளோ காலங்கத்தாலே வந்திருக்கியே? ஏடி இன்னைக்கு சுதந்திர தினம்ல, நம்ம ஊரு ஸ்கூல்ல கொடி ஏத்துவாவுல, அதான் பார்க்க போறோம், நீ வரியா? ஆமாடி, எனக்கும் நேத்து ஞாபகம் இருந்து காலையில மறந்தே போயிட்டேன் பாத்துக்க. சரி வாங்கடி போவோம்.
எங்க அந்த முட்டா பீஸ் எங்க? ரெண்டு மூணு நாளா ஆளையே காணும், பார்க்கவே இல்ல.
என்ன சின்ன பொண்ணு அவளை பார்க்காம இருக்க முடியலையோ?
அப்படிலாம் இல்ல, உன் கூட தானே சுத்திட்டடப்பா, அதான் கேட்டேன்.
அவளா அவன் நேத்து தான் ஏதோ ஒரு கல்யாண வீடுன்னு சொல்லிட்டு மெட்ராஸ் வர போயிருக்கா பாத்துக்க. போயிட்டு இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும்னு சொன்னான்.
ஓஹோ மேடம் மெட்ராஸ் போயிருக்காவளோ, மெட்ராஸ்.
ஆமா ஆமா. சரிடி அப்ப சீக்கிரம் வாங்கடி. அவதான் இல்ல இல்ல அப்ப நாலு ஊர் போயிட்டு வருவோம். கொடி ஏத்திட்டு போறோம், மணி ஏழை முக்கா ஆயிட்டு. அம்மா ஒவ்வொரு இடமா நின்னு கதையா விட்டு கிடக்காளுவே.
ஏ உத்தரசா சீக்கிரம் அடியே கட்டுடி, செல்லத்தாய் டென்ஷன் ஆகுது.
இந்தா இந்தா போறேன் போறேன்டி.
ஏ உத்தரசா இப்பதான் உறுதிமொழிலாம் சொல்றாவடி, என்னமோ பாட்டெல்லாம் படிச்சுட்டு இதுக்கப்புறம் சாக்லேட் கொடுத்துருவாவே.
ஆமாடி கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம். சீக்கிரம் சாக்லேட் தட்டு அங்கதான் இருக்கு பத்துக்க. கரெக்டா எல்லாம் பாட்டெல்லாம் படிச்சு முடிச்சோடனே கரெக்டா வாங்கிட்டு வந்துரு சரியா?
ஏ உத்தரசா அதெல்லாம் கவலைப்படாதடி, கரெக்டா கொடியேத்து முடிக்கும் கரெக்டா தட்டை தூக்கிட்டு வந்து நின்னுருவோம்ல.
இந்த கொடியை வாங்கி குத்துனோன்னு தான் சுதந்திர தினங்கிறதே ஃபீல் ஆகுதுப்பா. ஆமாக்கோ. ஏ சின்ன பொண்ணு இந்த ஸ்கூல்ல சாக்லேட் தானடி கொடுப்பாவே, பேசாம பக்கத்து ஊருக்கு போனா லட்டு கொடுத்துருப்பாவல்லடி.
அட போடி, நானும் இதை தான் செல்லத்தாய் கிட்ட சொன்னேன். எங்க வீ கேட்காவ நம்ம ஊர் ஸ்கூலை விட்டு எங்க பக்கத்து ஊருக்கு போறது, பாக்குறவி என்ன நினைப்பாவே, அது இதுன்ட்டு ஆச்சா புச்சான்ட்டாவே. வேற என்ன பண்ண, அதான் இங்க வந்திருக்கு. சரிடி அடுத்த வருஷம் யார்ட்டையும் சொல்லாம கொள்ளாம அந்த ஆளை பக்கத்து ஊருக்கு போயிடணும்.
ஆமா சின்ன பொண்ணு பக்கத்தூர்ல நல்ல பெரிய லட்டா கொடுப்பாவலாம் பத்துக்க, நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் பத்துக்க. பேசாம அடுத்த வருஷம் பக்கத்தூர் ஸ்கூலுக்கு போய் கொடியேத்த போயிருவோம் சரியா?
ஆமாடி அப்படிதான் பண்ணணும்.
ஏ சின்ன பொண்ணு அங்க என்னடி பேசிட்டு கிடக்கா? இங்க பாரு கொடி ஏத்தியா செடி, கொடி ஏத்தி கிடக்காவே, சீக்கிரம் முட்டாய் மேல கண்ணை வச்சுக்க.
என்னது கொடி ஏத்திட்டாவளா? ஆமா கொடி ஏத்திட்டாவே. சரி ஏ உத்தரசா நான் முட்டாய் போய் தூக்குறேன் சரியா?
ஆ சரிடி சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா. வந்தே மாதரம் தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம்.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஏ சின்ன பொண்ணு போய் முட்டாய் எடுடி, முட்டாய் எடு.
இந்தா போறேன்டி.
எப்பாடா ஒரு வழியா கொடியேத்தி முடிச்சிட்டாவே, என்னமோ முட்டாய் தந்துருவாவே.
என்னமே எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்வீட் எடுத்துட்டு வாங்க.
ஐயா இந்த சின்ன பொண்ணு எங்க போனா?
சார் இந்தாங்க சார் சாக்லேட் எடுத்துக்கிடுங்க.
எப்பா சின்ன பொண்ணு சாக்லேட் தட்ட தூக்கிட்டா, என்னமோ போய் அள்ளிட வேண்டியதுதான்.
சந்தோஷமா இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Happy independence day sir. சரிம்மா ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் போய் ஸ்வீட் கொடுமா. சரிங்க சார் கொடுத்துட்டா போச்சு.
ஏ சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு இங்க கொண்டு வாடி, இங்க கொண்டு வா. அடியே பிள்ளைகளுக்கெல்லாம் ஸ்வீட் கொடுங்கடி முதல்ல, அதுக்கப்புறம் நீங்க அள்ளுங்க. அந்தால முதல்ல அள்ளிட்டு போயிடாதியே. எக்கோ நீங்க சும்மா கிடங்கக்கோ.
ஏ உத்தரசா சரி செல்லத்தாய்க்கா ஏதாவது சொல்லிட்டப்பாவே, உனக்கு வேணுங்கிற சாக்லேட் எடு, அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்குலாம் கொண்டு போய் கொடுப்போம்.
ஏ சின்ன பொண்ணு நல்ல கை நிறைய அள்ளிட்டேன்டி.
ஏ ஒத்தரசா, எனக்கும் சேர்த்து அள்ளுடி.
ஏ சின்ன பொண்ணு தான் நான் எடுக்கிறேன் டி, வரேன் வரேன்.
அப்படி அள்ளு, என்ன வேணாலும் அள்ளிக்கடி.
ஏ சின்ன பொண்ணு இதுவே நிறைய இருக்குடி, யாராச்சும் பார்த்து எதுவும் திட்டிட போறாவே. அடியே முட்டாய்க்கு சத்தம் உள்ளவளா எப்படி அல்ற அளவு பெரியம்மா அந்த பிள்ளைகள் கொடுங்க, பிள்ளைகள் நின்று நடக்கு பாருங்க. ஊர்ல ஏதாச்சும் ஃபங்க்ஷன் சுதந்திர தினம்னு எதுவும் வந்துடக்கூடாது. வந்தோடனே இவ்வளவு முட்டாய் முட்டாய்னு இருந்தாலும் அள்ளிடுவாளுவே.
எக்கோ நம்மளுக்கு மிஞ்சிதாக்கா தானமும் தர்மமும்.
ஏ அது உன் காசுல வாங்கி வச்சு உனக்கு மிஞ்சி தானம் தர்மம் பண்ணணும். இது ஸ்கூல்ல இருந்து வாங்கி வச்சிருக்காவ, அதையும் அப்படி அள்ளிட்டு தெரியறியே. சே ஏன் இந்த செல்லத்தாய்க்கு இப்படி இருக்காவே, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே கிடக்காவே.
எக்கோ கோவப்படாது, எந்த பிள்ளைகள் கொண்டு போய் கொடுக்கேன்.
ஏ சின்ன பொண்ணு நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி. நண்பர்களே அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
Hi Kavin Nilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Prabha, hi Mithra, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutty, hi Umar Barakath, hi Nila, hi Pooja, hi Magishalini, hi Nagarani, hi Noorjahan, hi Rajeswari, hi Lingeswari, hi Kalees, hi Gopi, hi Sundaram, hi Lakshmi, hi Bhagavathi, hi Pranya, hi Sudhanesh, hi Sevvanthi, hi Jammu, hi Siddique, hi Safan, hi Santhosh Rizwan, hi Muthukannu, hi Mariammal, hi Viswa, hi Murugan, hi Muthumariappan, hi Muthulakshmi, hi Isaikala, hi Indhu, hi Maha, hi Isaimari, hi Sivadarshan, hi Jagadish, hi Roja, hi Ambikavathi, hi Anitha, hi Arun, hi Muthu Renuka, hi Kavya Sri, hi Avika Sri, hi Kaviyarasan, hi Parvathi, hi Mary, hi Manoj மோகனா, hi Shanthi Shankar, hi Dharmaraj, hi Dhanushka, hi Hariharan, hi Hemanand, hi Poorni, hi Shobana, hi Prakash, hi Radhika Sri, hi Chandra, hi Elena, hi Jayasamy, hi Kavitha, hi Kausalya, hi Sneha, hi Aliya, hi Moshin, hi Tamil Pandian, hi Mallika, hi Sudha, hi Kaviyarasi, hi Vignesh, hi Siddhuma, hi Bhuvana, hi Mohit, hi Arun, hi Lakshmi, hi Sasi, hi Priya Arumugam, hi Revathi, hi Priyanka, hi Arul Jothi, hi Geetha, hi Pavithra Sri, hi Selva Vignesh, hi Keerthi, hi Rithika, hi Srathvik, hi Oviya.
நண்பர்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.